உறவுகளே, கரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அவங்கெல்லாம் இறங்கிட்டாங்க. நான் இனி தான் இறங்க போகிறேன். இங்கே பாருங்க, இரணைதீவில் ஒரு நாயா. இதுக்கு யாரு சாப்பாடு வைக்கிறது? நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற இராணுவத்தினர் நேவியாக இருக்கிறாங்க, அவங்க வைப்பாங்கன்னு. ஓகே, அதுக்கு மேலே நிற்கிது. இந்த ஏழாத கால் தான் நான் பிரச்சனை, நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓடு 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 ஓடு, உன்னை கொண்டு வரல, போ போ, ஓடு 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 ஓடு. பார்த்தீங்களா, இது பாதை மாதிரி செய்திருக்கிறாங்க. தண்ணி அடித்து அடித்து இல்லை போயிட்டு என்ன ஃபுல்லாக வடிவாக கட்டியிருந்தவங்களா? நல்லா இருந்தா முதல். ஆ, வாகனங்கள் வந்து போகுமாக்குமா? அப்படியா? ஓகே, பாருங்க, எல்லாம் இடிச்சிட்டுது. புயல் வந்ததாம். இப்போ இன்னும் பெரிய பெரிய இதாக கட்டினாலும் கடல் இந்த முன்ன கடலுக்கு முன்னால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாத்தையும் கொண்டு போயிடும். கடல் வந்து பாரிய ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு என்னென்னு சொல்கிறது கடல். பார்த்தீங்களா, யாருமே அதிகமாக பயன்படுத்தாத இலங்கையில் இருக்கிற கடல் பகுதி Iranaithivu, கக்கடதீவு, பாலைதீவு, வேறு என்ன தீவு இருக்குது?
அதாவது எப்படின்னா இது எப்படின்னா இங்க இதுக்கு சொல்றது வேர்ஜின் பீச்சஸ்.
வா வேறு என்ன தீவு இருக்குது? கச்சதீவு. இவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பாருங்க அப்படின்ட்டு.
உங்களுக்கு மரியாதையா எக்ஸ்பிளைன் பண்றா, மரியாதை எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆ, மரியாதை தான்.
என்ன மரியாதை? இது வந்து these are called the virgin beaches. Never nobody has stepped in apart from the fishermen.
Yes,
No tourist had come here and exploited
that's we call virgins.
virgin beaches.
ஆ, அதான் நாங்கள் என்ன ஒருத்தருமே வந்து இதை அலையாமல், அதாவது வந்து கற்பு
I am the first person who come from Sweden.
up அப்ரோட் ஒரு வெளிநாட்டுனா ஒரு
I am enjoying this. Come and enjoy.
தனி சிங்கமாக வந்து இந்த இடத்துல காலை பாதிக்குது. ஏனென்றால் இவர் தான் வெளிநாட்டு நபராக இப்போ நாங்கள் இறக்கிருக்கிறோம். இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இவருக்கு. சாதாரணமான ஆள் இல்லை. முதலே அவர் பெரிய ஹீரோ தான். இப்போயே அவர் ஹீரோவை தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, தனியாக திடீரார் பாருங்க எப்படி.
That is a church built by the British.
அது வந்து என்னென்றால் உங்களுக்கு தெரிகிற சேர்ச் வந்து ஆரம்பத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து கட்டின சேர்ச்சாம். அதுக்கிட்ட ஒரு சுரங்கமும் இருக்குது, தண்ணி சுரங்கம். ம் தண்ணி சுரங்கமும் இருக்குது. அதெல்லாம் அங்கே போய் பார்க்கலாம், உங்களுக்கு காட்டலாம். நடந்து போகணும் கொஞ்சம் தூரம். வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கலாமா. இதெல்லாம் முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணங்கள்.
விருப்பமான ஆட்கள் தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர் இருக்குது சின்னான்னு சொல்லி யூடியூப் சேனலில். அதை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பிரியான ஒழுங்குகள் அதெல்லாம் வந்து செய்திடலாம். இங்கே பாருங்கள் அப்படி இடம் உண்டு. பின்ன இடத்துல எல்லாம் வந்து சன்செட்லாம் வழி சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நான் பொய்க்கு சொல்லல, உண்மையாகவே நானும் இங்கே வந்தது குறைவு. நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் தான் வாரன், கனகாலத்துக்கு அப்புறம் வாரன். செல்வாயா கொண்டு வந்து காட்டணும் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். அவர் ஆசைப்பட்டார் இப்படி இடங்களுக்கு வரணுமெண்டு. வந்து பார்க்கலாம் இங்கே இருக்கிற விடயங்களை. இங்கே ஆரம்பத்தில் மக்கள் நிறைய பேர் வாழ்ந்தவர்கள். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது குடும்பங்களுக்கு மேலே வாசிச்சிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல். பிறகு தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் நாட்டு நிலைமையும் தெரியும் தானே உங்களுக்கு, இலங்கையில் இருக்கிற யுத்த சூழ்நிலைகள் மற்ற மற்ற பிரச்சனைகளுக்காக எல்லாருமே குடிபெயர்ந்து இப்போ வந்து முழங்காவில் கிட்ட இரணைமா நகர்னு சொல்லி ஒரு இடத்தை அமைச்சு, இரணைதீவில் இருந்த மக்கள் அங்கே போனதுக்காக அந்த இடத்த இரணைமாதா நகர், இரணை மாதா நகர் என்று சொல்லி ஒரு பேரை வச்சு அங்கே இப்போ வசித்து வராங்களே. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்போ நானூற்றி சொச்சம் குடும்பத்துக்கு மேலே இருக்கிறாங்களே அங்கே. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களையும் போய் காட்டுவேன். ஏழை மக்களாக இங்கேருந்து வெளியேறி போனவங்க இப்போ கொஞ்சம் தொழில் வாய்ப்புகளை செய்து பெரும்பாலுமே மோஸ்ட்லி எல்லாருமே கடத்தொழில் தான். இப்போ கொஞ்சம் அரசு துறைகள்லேயும் இப்போ வேலை செய்கிறாங்க, தனியார் துறையில் வேலை செய்கிறாங்க, நிறைய நிறைய தொழில்களில் இப்போ ஈடுபடுறாங்க. வெளியில் வந்ததால் ஊர் என்னென்னு சொல்கிறது, ஒரு தீவை தாண்டி பெரிய ஒரு நிலப்பகுதியில் இப்போ வந்திருக்கிறதால அவங்க எல்லாரோட எல்லா நபர்களுடையும் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவங்க இங்கே வாழ்ந்த மக்கள் முழங்காவில் கிட்ட கிளிநொச்சி மாவட்டம் முழங் முழங்காவில் என்ற பகுதி பக்கத்தில் இரணை மாதா நகர் என்ற ஒரு இடத்துல வசித்து தங்களுடைய வாழ்வை வந்து வளமானதாக மாற்றியிருக்கிறார்கள். கூடுதலாக வந்து அவங்களுக்கு ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து உதவி செய்கிறாங்க. கிறிஸ்தவ மத போதகர்கள், அருள் சகோதரிகள் வந்து அவங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள் இப்பொழுதும். வாங்க வாங்க பார்ப்போம். பாருங்க இங்கே தாவரங்கள் எப்படி அழகான தாவரங்கள் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் பார்க்க கிடைக்காது. இங்கே அந்த சங்கு, ஊரி, நத்தை எல்லாமே ஓடி திரியிறதையே பார்க்கலாம். இதெல்லாம் ஊந்தும், இங்கே ஊர்ந்து தெரியும். இங்கே நத்தையெல்லாம் வந்து ஊந்து தெரியும்.
ஊர் பாருங்க, இது நத்த ஊர். இதில் ஒரு உயிர் ஒன்று இருக்குது, உயிரினம். இது எடுத்து காட்டுறேன். உள்ளுக்குள்ளே போயிட்டு அதை வந்து ஊந்து திரியும் உள்ளுக்குள்ளே. இந்த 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 குழியான அமைப்புக்குள்ளே இப்படியே ஊந்து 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 இப்படி போயிடுவார். இங்கே இப்படி போயிடும். நான் நினைக்கிறேன் இது இப்படியே பின்பக்கத்தால் போக மாட்டேங்க, இப்படி இருக்கும். காலமாக பின்னேரத்தில் அது வெளியில் வாரதும் உள்ளுக்குள்ளே வாரதுமா இருக்கும். இது நத்த போகாதுன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இதில் குட்டி குட்டி நண்டு இருக்குது, சின்ன சின்ன நண்டுகள் இருக்குது. அது செல்வாயா பட் ஃபென்டாஸ்டிக். என்ன ஒரு அழகான ஒரு வித்தியாசமான இப்படி குட்டி குட்டி தாவரத்தை கண்டுக்கிறீங்களா? இதுக்கு இல்லாமல் வந்து மீன் குஞ்சுகள், நண்டு குஞ்சுகள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு தான் இது. பாருங்க இப்படி இருக்கும் சின்ன குட்டி தாவரம். எவ்வளோ காலமானாலும் இதே அளவில் இருக்கும். பாருங்க, வருஷக்கணக்கில் ஆயினாலும். பட் இன்னும் ஒரு இது ஒரு வித்தியாசமான இது அழகான அழகான செடிகள். என்ன
இங்க வச்சிருக்காங்க இது.
வயிறு அது என்ன இதாக வேறும், அது இயற்கை நேச்சுரலாகவே இருக்குது. மற்ற ஊர் இங்கே போட்டு என்ன சந்தோஷங்களை கூட்டின்னு வந்து அந்த இதெல்லாம் ஊந்து விளையாடும். அந்த ஊறி இருக்குல்ல, அதெல்லாம் பார்ப்பாங்க. ஊறி இருக்குது. பிறகு அந்த சின்ன சின்ன நண்டுகள் எல்லாம் ஓடி விளையாடும் வந்து அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். தூரம் இருந்தால் இருந்து பார்க்கலாம், அது கிட்ட போய் ஓடிடும். முழுக்க முழுக்க நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அந்த கரையிலேருந்து நாங்கள் இப்போ பெரிய தீவுன்னு சொல்கிற இடத்துல நிற்கிறோம். இரணைதீவில் பெரிய பக்கம், அங்கால முன்னால் பக்கம் முன் பக்கம் வந்து சின்ன தீவுன்னு சொல்கிறது அங்கால இருக்குது. அங்கால போகணும். அதுவும் போனோம்னா உங்களுக்கு காட்டலாம். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்க ஆசைப்பட்டால் காட்டலாம். எப்படி தாவரங்கள் பார்த்தீங்களா? கண்டல் நிலத்து தாவரங்கள். கால் பார்த்து நடக்கிற கவனம். இங்கே இங்கே கரையில் என்ன குத்திட்டு இல்லையே பார்த்து.
ம் கொத்ததான்.
பின்னடத்துலாம் வந்து இருந்தாயா இவங்க ஒரு நல்ல வடிவா ஒரு பீச் மாதிரிலாம் செய்து டூரிஸ்ட்டை கொண்டு வரலாம். என்ன
வாழ்க்கையே தான்.
இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற இவங்க இவங்களும் ட்ரை பண்ணலாம். டூரிசம் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல.
ஆ அது செய்கிறாங்க இல்லையே, சிலர் இல்லையே.
ம் கவனம் கவனம் கவனம்.
நீ பார்ப்போம் செய்கிறான்னு பார்ப்போம். ம் பார்த்து.
இந்த இதில் இங்கே இதில் அந்த இது மாதிரி போட்டு அந்த நிலாலை பீச்லலாம் இருக்குது அந்த படுக்கிற மாதிரி இதை போட்டு இந்த டைம்ல எல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டுருவணும். படத்து போ நித்திர கொண்டு போவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஊரியண்டு
ஆனால் நாயில தான் தெரியலையே.
இதெல்லாம் ஊந்து ஊந்து இங்கே அங்கே இருக்கிற பீச்சஸில் இந்த உயிரினங்களும் இருக்காது.
எதுலையும் இனிஷியேட்டிவ் எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ஆ செய்வோம் செய்வோம். கேட்டு பெர்மிஷன்லாம் அடுத்து கட்ஸ் இருக்குது தானே, செய்வோம். இதில் அந்த கட்டில் மே கட்டில் மாதிரி கொண்டு வந்து போட்டுட்டு இவன் இதில் போட்டு விட்டா இந்த நத்தையும் ஊறுறதையும் பார்த்து கொண்டு படுத்து கொண்டு இருப்பினோம் வெள்ளைக்காரர். அது ஒரு வித்தியாசமான இது. எல்லா ஒரு இடத்துல
அது உனக்கு விளங்குது, இங்கே ஒரு நாய்க்கு விளங்குது
ம் எல்லா இடத்துலையும் இல்லை அது இப்படி ஒரு செட்டப். அதை மட்டும் கொண்டு வந்து விட்டுட்டு போனாலும் காணும். இப்போ ஆரம்பத்தில் அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டா சன்பாத்துக்கு வாங்கன்னு சொல்லி போட்டு போட்டுட்டு அதை மட்டும் ஸ்டார்ட் பண்ணால் பிறகு பிறகு ஓ பிறகு பிறகு வேறு வேறு ட்ரை பண்ணலாம்.
இல்லை. கதை பெறவும் கதை பெறவும்
இங்கே பாருங்க, இதான் அந்த ஆக்கன்றது. காலில் ஒட்டி விட்டுருங்க. இது இதுக்குள்ளே நிற்கும், நட்டு கொண்டு நிற்கும்.
உயிர் இருக்காது இல்லையே.
இதுக்கு உயிர் இல்லை. இந்த இதுக்கெல்லாம் அந்த நீங்கள் சொல்கிற நத்தை இருக்குது. இந்த இது நீங்கள் கேட்டிங்களா அந்த இறைச்சி இருக்காண்டு பெரிய பெரிய இறைச்சியாக இருக்கும், எல்லாம் செத்துட்டுது.
ம்
இதுவும் காலில் வெட்டும். இந்த இதுவும் கோதா போயிடுச்சு. இது வந்து இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்படி நின்று வளர்ந்து வளர்ந்து நிற்கும். கடலுக்குள்ள சரியான ஆபத்தான இதுகளும் இருக்குது. காலை ஏறி பாஞ்சு விட்டோமோ சரா ரெண்டு வெட்டி விட்டுரும். இப்படி இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். இந்த துண்டு மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் இருக்குது. ஆமாம்
இதான் அந்த பிரச்சனை. இந்த வெளியில இருக்கிற பெற்றோர் எல்லாம் ஐயோ ஐயோ
ம் இது இந்த மேலே இருக்கிற அந்த இது. அப்போ நீங்கள் நிலத்துல நடந்துருக்கலாம் தானே. உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு அங்கே போய் காலில் என்ன அங்கே எந்த நேரமும் செருப்பு தான் நெருப்பு வெளிநாட்டில். சோஸ் அப்பா
அதுதான் அந்த வெள்ளைக்காரிகள் கட்டிக்காரிகள் டக்குன்னு அவள் ரப்பரை வச்சிருப்பாள், டக்குன்னு கால் அவள் எல்லாம் டக்குன்னு கூகுள் பண்ணுவாள். இந்த நாச்சிகுடா விட்டோன்னே ஓ ஃபுல்லாக கூகுள் பண்ணுவாள்.
இது இருக்கு.
கூகுள் பண்ணி என்ன மாதிரி என்ன ரப்பர்.
அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி என்ன மாதிரி நாங்கள் செட்டப் வரோம். நீங்கள் இது என்ன நினைக்கிறீங்க? மணல் இல்லை இது. அப்போ அவ்வளோப்பா இதாப்பா உயிரினமாப்பா இங்கே ஊறி இதான் பெருசாக வளர்றது. இங்கே பாருங்க, விளங்குதா? சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்கிறது.
ம்
இது என்ன? இது இல்லை, சாண்ட் இல்லை. இதெல்லாம் காட்டணும் மக்களுக்கு. இது அவ்வளோ இதுதான் அது அவ்வளோ இவ்வளோ அந்த இது என்னது இருக்கு அவ்வளோமே அதான். அப்படி இவ்வளோ இவ்வளோ ஆகுதுங்க. கோடிக்கணக்கா, மில்லியன் கணக்கா, லட்சக்கணக்கா எவ்வளோ.
ஊழல் இருக்கும் வரைக்கும் இந்த நாடு உருப்படாதே. நான் ஒருத்தன் வந்திருக்கான் பார்ப்போம்.
பாருங்க, எல்லாமே அதான் மணல்.
சொல்ல போகிறேன் நான்.
மணல் இல்லை, இது மணல் இல்லை.
நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு அவரோட.
ஆ மணல் இல்லை. எப்படி நாச்சுடாவை பற்றி சொல்லுங்க. இப்போ புகழ் இருக்கிறான், அவருக்கு அவனை தொடர்பு கொண்டி.
இல்லை உண்மையாக இருக்கு எனக்கு.
ம் இதெல்லாம் ஒரு ம ஆண்டா இதெல்லாம் வந்து என்னென்ன பிரச்சனை, இந்த வலையை போட்டோன்னே உள்ளுக்குள்ள அவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு வந்துடும். விளங்குதா?
அழிவு
அழிவு, இதுதான் பிரச்சனை. இப்பகுதியில் மீன்கள் பெருகுகின்றன. மீனவ சங்கங்கள் சமாசமம். இந்த பகுதியில் மீன் ப பெருகுதான். ஏதோ தடை, ஏதோ இன்னும் மீன் பிடிக்க தடை போடாது இந்த இடத்துக்குள்ள.
பெருகின்றன. மீனவர் சங்கம் சமா சமா
ம் ஏனெண்டா இப்போ இதில் இதில் பிடிக்க விட மாட்டாங்க நினைக்கிறேன். ஏன்டா இந்த கரையில் வந்து வந்து பெருகுது போடாது
இதெல்லாம் நான் செயல்படுத்துறது யாரு?
இருக்கிறாங்களா? நீங்கள் தொழிற்சங்கங்கள் இருக்குது, அவை டூரிசத்தை பற்றி யோசிக்கிறீல்ல.
ம்
இதுக்குள்ள இங்கே வேற போகிறான் மற்ற கொண்டு வந்தால் தங்களோட தொழில் பாதிக்கப்பட்டுரும்.
அவங்க அதில் உழைச்சி வந்து அவங்க கொண்டு வர்றவன் போயிடுவான் வெளில.
ஆ போயிடுவாங்க.
அதான் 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 எல்லாம் போடுறான்.
இங்கே வாங்க, கவனமாக முள்ளு.
இன்னொருத்தருன்னா
இதான் நத்திரண தீவு, இரணைதீவு இல்லை, என்டி இரணைதீவு இந்த எழுதியிருக்கிறாங்க. என்டி என்று போட்டு நான் நினைக்கிறேன் நொதர்ன் டிஸ்ட்ரிக்ட் நேவி. இது ஃபுல்லாக ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருந்தானே. கணவர் போயிட்டாங்க போல எடுத்து விட்டுட்டு பேர் சின்ன சின்ன கேம்ப் அடிச்சிட்டு இருக்கிறாங்க போல.
ஆமாம்,
இங்க பாருங்க, போட் போட்டுக்கிறாங்க. Iranaithivu என்டி டொட் இரணைதீவு. பார்த்து வாங்க. எல்லாம் வந்து பார்க்கலாம், நேரடியாக பார்க்கலாம். இலங்கையில் எங்கள்ட வகா வடமாகாணத்துக்கே உரித்தான கிளிநொச்சி மாவட்டம் உரித்தான தீவுகள், தமிழர்கள் வாழ்ந்த பகுதி.
செருப்பு செருப்பு கொண்டு வரணும்.
கட்டாயம் வரைக்க செருப்பு கொண்டு வாங்க. நாங்கள் இங்கே வாங்க வருங்காலோட நடந்து போகிறோம். அவருக்கு கஷ்டமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வராக்கள் கட்டாயம் செருப்பு இல்லாமல் வரக்கூடாது. நீங்கள்லாம் ஷூஸ் போட்டு கொண்டு வருவீங்கன்னு தெரியும். ஏன்னா இதில் இங்கே பாருங்கள், காலில் குத்துற இதுகளெல்லாம் இருக்குங்க. பார்த்து பலாண்டன் பார்த்து கொண்டு வாங்க. இங்கே பாருங்க, ஸ்கூல்ஸ் எல்லாம் இருந்திருக்குது, சேர்ச் இருந்திருக்குது, எல்லாம் பழைய கட்டடங்கள். ஐயா பிடிச்சி கேட்டால் தெரியும். ஒரு ஐயா வந்து கொண்டு இருக்கிறாங்க அங்கே தூரத்தில். ஒரே ஒரு நபரை தான் காண்றோம் இந்த ஏரியாக்குள்ளேயே. இப்போ புதுசாக கட்டிக்கலாமாப்பா சேர்ச்சா முன்னாடி திருத்த ஆ திருவிழா செய்திருக்கணும். அந்த இரண்டு வாக்கள் இருக்கணும் இல்லை, அது வந்து வந்து திருவிழாக்கள் அதில் செய்கிறா. அவட்ட கேளுங்க, சுரங்கம் அங்கே இருக்குண்டு, தண்ணி சுரங்கம்
சிங்களத்தில் தமிழில் மறந்து தமிழ் மறந்துருப்பேன்.
தமிழில். ஆ
ලොක්කා මේ පොඩ්ඩක් එන්නකෝ.
செல்வாயா தான் கேட்க போகிறார் கேள்விகள். பார்ப்போம். நான் தமிழில் சொல்கிறேன் உங்களுக்கு அவர் கேட்குற கேள்விகளே.
මේ ඇයි ලොක්කා මේ යටින් කොහෙද යන්න පුළුවන්ලු? මොකද්ද? ආ සිංහල දන්නේ නැහැ. දෙමළද? ද
சுரங்கம் ஏதோ மாதிரி இருக்காம், தண்ணி இருக்குது எங்கே அது?
මොකද්ද?
சொல்லு.
කොහෙද? පොඩ්ඩක් පෙන්නන්න ලොක්කා.
இது சேச்சை என்ன திருவிழா என்ன ஒரே செய்கிறீங்களா?
ஆ
எத்தனையா மாதம் செய்கிற திருவிழா
ஏழாம் தேதி ஏழாம் தேதி அங்கே அங்கே நடந்தது.
நடந்ததா? ஆ
இங்கே இங்கே மாசி ஈஸ்டர் ஈஸ்டர் முதல் கிழமை செய்யறது.
ஆ ஈஸ்டருக்கு செய்கிறீங்களா? ஆ ஓகே.
நீங்கள் எங்கே தான் வரீங்க?
ம்
எங்கே தான் வரீங்க? இந்த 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 போட்டில் வந்துறீங்க?
ஆ
வர வாயோ.
வலையவா இல்லை, நான் சும்மா இடங்களை பார்க்க வந்தேன். நாங்களும் அவங்களாம் வலைய பார்க்கல.
ஆ
நாச்சிகுடா பொடிகள் சரி சரி பாப்பா ஐயா, அவர் கூட போய் பார்த்துட்டு வரோமா.
வாங்க.
கடவுளே, நான் முதல் முதல்ல இன்றைக்கு தான் வாரேனப்பா இங்கே.
ஆ
நான் இன்றைக்கு முதல் முதல்ல வாரேன். செல்வாயா முண்டை தான் வாழ்க்கையில் முதல் தரும்.
நீங்கள் எங்கே யாழ்ப்பாணம்?
ஐயோ, யாழ்ப்பாணம் வெளிநாடு இருக்கிறார், வெளிநாடு இருக்கிறார், வெளிநாடு வெளிநாடு. அப்பா எப்படி இருக்குது? பீஸ்ஃபுல்லாக இருக்கா? இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அப்படி சேர்ச் ஒன்றும் இருக்குது, அதை விசிட் பண்ணலாம்.
ஐயா உங்களுக்கு சாப்பாடு என்னெல்லாம் கிடைக்கும்?
இதுதான் அந்த சுரங்கம்.
அவங்க ஃபுல்லாக
இந்த இதுக்குள்ளே ஃபுல்லாக அப்படி அந்த ஆ ரைட் ரைட் இதுக்குள்ளெல்லாம் தண்ணியை சேகரிச்சிருக்கிறாங்க.
ஃபுல்லாக தண்ணி சேகரிச்சு
சேகரித்து இந்த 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 அப்படியே ஃபுல்லாக இதுக்குள்ளே எப்படி இருந்துருக்கும். போய் பார்க்க போகிறீங்களா செல்வாயா?
உள்ளே போனால் டோச்சு கொண்டு பாருங்க.
வாங்க பார்க்க போகிறோம். பத்தில் சண்டை போகலாம் போகலாம்.
මේ කාසියල උසුම ගන්න මැරුව මැරෙන්න වෙයි.
என்ன எந்த பார்த்துட்டு போகிறோம் உங்களுக்குள்ள. இந்த வவால் இருக்காதா? வவால்
இல்லை, உள்ள போ. ஒன்று ஒன்று
பாம்பு.
சாமி
அப்பா பெரிய பெரிய விஷயம் ஐயா.
தோஜா.
போச்சு இல்லையா? தாங்கப்பா ப்ளீஸ். ஆமாம் பாருங்க, கட்டாயம் நீங்கள் பா
ඒක ඕකාශයේ යන්නේ උඹ පිස්සුද?
எண்டக்கோ பத்தில் பாரு, நான் இந்த லைட்டை போடுறேன். ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணுவோம். ஓகே, சுரங்கத்தை பா காட்ட போகிறோம். கட்டாயம் நீங்கள் இதை பார்க்கணும். எப்படி கட்டிக்கிறாங்க வாங்க ஐயா, வாங்க. இது இதில் காலை வைங்க, இதில் காலை வைங்க. மந்தத்தோட பாருங்க. பிறகு இப்போ என்னோட வந்து பார்க்க போகிறீங்க? ம் தண்ணி தண்ணி மழை நீரை வந்து சேமிக்கிறது. ம் வாங்க.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கால் கவனம். ஆ right, okay. வேலை செய்கிறாங்களா சுரங்கம்? வேலை நடக்குதா? வேலை செய்கிறாங்களா இப்படி?
இல்லை இல்லை,
ஆ அப்படியா கிடக்கு. தண்ணி அதுக்கு சேமிக்கிற தண்ணி வைக்கிறது எதா எதால வர?
தண்ணி மழை தண்ணி ஃபுல்லாக
ஆ
தண்ணி கிடைக்கிற.
අතුලට එන්න.
என்ன
එන්න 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 මොකොත් නෑ එන්න අතුල එන්න. ரைட், பார்ப்போம் இங்கே இது எப்படி இருக்குன்ற ஒரு காட்டுவோம்னு எனக்கு ஆசை. பவ்வால் ஒன்று நிற்கிது. இங்கே இதில் பாருங்க, தண்ணி கொஞ்சம் இருக்குது. வாங்க டீ காட்டுனா காட்டலாம். எப்படி செய்யிருக்காங்க பார்த்தீங்களா? சில எப்படி பாதுகாப்பு. தண்ணி இந்த இருக்குதப்பா, இதெல்லாம் வருது இருக்கு தண்ணி. தண்ணி கொஞ்சம் இருக்குங்க. கீழே அடியில் கொம்புரிடப்பா. இது மணல் இல்லை. கீழே நீங்கள் இருக்கிறது இந்த மணல் இல்லை, அது குளவி. இந்த அது குளவி, குளவி குழு. இதான் அந்த பெரிய சுரங்கம். தண்ணி சேமித்து கோடை காலத்தில் த ஆக்களுக்கு தண்ணி கொடுக்குறது, மழை நீரை சேமித்து. ஃபாதர் சாக்களத்தை காலத்தில் செய்தி கவனம் பார்த்து வரணும். வந்தால் இதையும் காட்டலாம் உங்களுக்கு. இதில் காலை வச்சு பார்த்து பார்த்து மேலே தலையில் தலையை உயர்த்துற கவனமா. ரைட், மெதுவா. ஹிமிங் ஹிமிங் ஹரி ஹரி ஹரி. அப்பா பெரிய உதவி ஐயா. எங்க ஐயா? இந்த ஃபோன் கூட பார்த்து தப்பிட்டு ஏறுங்க. நான் தான் கையை தரணும் போல கிட்டாக்கின்றேன். ரைட், ஏறி வாரார். இதுதான் வழி.
ஃபுல்லாக பீடி தண்ணி மேலே வந்து அதுக்குள்ள
ஆ இங்கே செட்டப் இருக்குது, அதுக்கு தண்ணி வர செட்டப்.
வேலை வந்து
அது நிறைய ஓட்டிகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ இதால் வர தண்ணி வந்து அந்த இதுக்குள்ளால வந்து இதால்
இப்படி வந்து அங்கே அங்கே வந்து இதுக்கு அது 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 அது
குறை நினைக்காதீங்க ஐயா, நான் நினைச்சேன் நீங்கள் சிங்களம் உண்டு, அதான் சிங்களம் காட்டிட்டேன்.
ம் சரி, கம்பி தாங்க. அது தண்ணி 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 இதெல்லாம் போகும் தண்ணி.
பாருங்க.
அது உங்களுக்கு தெரியாத ரூட்டெல்லாம் இருக்குன்னு தண்ணி போகிறது.
இது என்னது மண்? இது சீமந்த் அது
இது சீமெந்த மேலே உள்ள முருகர்கள்
முதலாம். கற்பா முருக கற்பாறை.
முருகர்கள்.
இதெல்லாம் நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் கட்டாயம் இங்கே வந்து பார்க்கலாம். நிறைய பழைய பில்டிங்ஸ் இருக்குது. ஆக்கிற வீடுகள் இருக்கு, உள்ளுக்குள்ளே போகணும்.
ஓ இது இங்கே இங்கே போகணும்
இது கோயில், அது அது அந்தோனியார் கோயில்.
ஓ இது போய் அந்த அந்த நேரம்
எங்கே பாருங்க, தூரத்து தூரத்தில்
ஏன் போயில?
போகலாம். கொஞ்சம் காராக கிடக்காங்க
தூரத்தில் அந்தோனியார் கோயில்.
ஆ கட்டுப்பாடு ஒன்றும் இல்லை.
கட்டுப்பாடு
நன்றி ஐயா. வேறு மினக்கட்டது உங்களுக்கு
என்ன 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 இல்லை
போனேன்.
உங்களுக்கு அங்கே நான் சொல்ல பாப்போம் கொடுக்குறேன். நான் சொல்ல வரீங்க என்னமா நகரா நீங்கள்? ஓகே.
நான் நான் நாட்டுல
நாச்சிகுடா வந்தா இயேசுபாலன்னு சொல்லி கட்டு ஒருக்கா வாங்க. நாங்கள் ஒன்றும் கொண்டு வர இல்லை.
உங்களுக்கு கிஃப்ட் ஏதோ, உங்களுக்கு கிஃப்ட்டு ஆ இல்லை, ஒரு கிஃப்ட் ஏதோ வச்சிருக்கிறார்.
எப்படி கேட்டாங்களா? ஒன்று கவுண்டர் இல்லை.
ஆ எங்கே இருக்கிறவர்?
எங்கட இடத்தான் இருக்கு பக்கத்து.
ஆ சரியா, சந்திப்போம் ஐயா. கோயில் திருவிழாலாம் செய்கிறவங்களா என்ன? இங்கே இந்த வாழ்க்கையில் பிறந்ததுக்கு இந்த முப்பது வருஷத்தில் இன்றைய நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கிறேன்.
நெடுஞ்சு போயிட்டியா?
நெடுந்தீவும் போகல, போன் கணக்க சந்தர்ப்பம் கிடைச்சது போகல.
அதே மாதிரி தான் நான் இப்போதான் போனேன், இந்த முறை தான் போனேன்.
ஆ
நெடுந்தீவா?
ம்
அது சூப்பர் இடம்.
எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது நெடுஞ்சு விளையாடுறதுக்கு, நான் போயில்லை.
போகல, நானும் போகல. இந்த இதான் இவரோட தான் வந்திருக்கேன் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் அவங்களோட ஃபாதர் சிஸ்டர் இருக்கிற இடங்கள் போய் இருந்திருப்பாங்களே நம்ம. ஆ ஆ ஸ்கூல் அது, இது பள்ளிக்கூடம். ஆ ஹா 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 பிள்ளைகளை படிப்பிச்சிருக்காங்களே இங்கே. இந்த ஆஃபீஸ் இங்கே பழைய இந்த அலுவலகம் ஒன்று எழுதி
அடிச்சிருக்காங்க. என்ன இதுக்கு
அடிக்கிற விட்டுட்டு போட்டாங்க. தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல், தொண்ணூறாம் ஆண்டு சாரி தொண்ணூறாம் ஆண்டு எங் கத்தாலா அந்த கத்தால அன்னைக்கு
கட்டாலை அன்னைக்கு கட்டால்.
கத்தால இங்கே நிறைய இருக்குல்ல, எங்கே எடுத்துக்கிட்டு நீங்கள் அது இடத்துல நிறைய இருக்கப்பா, அப்படியே காடு மாதிரி வளர்ந்துடாது.
ஓ, அது ஒரு இடத்துல இருக்கு.
அதே மாதிரி அங்கே நயினாதீவுலையும் இருக்கு கத்தால. இது ஸ்கூல் பள்ளிக்கூடம். இங்கே பாருங்க, இது ஒரு அலுவலகம், நாளைக்கு அதிபர் அது அலுவலகம் பெரிய இடம். இங்கே இங்கெல்லாம் கட்டி விட்றாங்க பாருங்க பெருசா ஆங்கிலேயர்கள். ஆஃபீஸ் அலுவலகம் ஒன்று போட்டிருக்கீங்க. அப்பா முதலே தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. முதலாவது தமிழ்,
அவன் வந்து கொடுக்குறான்ல திருப்பி.
ம் பிறகு ஆஃபீஸ் தான் இங்கிலீஷில் அடிச்சிருக்கேன். இங்கே போய் பார்ப்போமா?
நீ போ.
கலைச்சிட்டா பெரிய இடத்துல ஸ்கூல் வச்சு பள்ளிக்கூடம் நடத்திருக்காங்களா என்ன? ஓகே, இவ்விதமான ஒரு அமைப்பு தான் இரணைதீவு. எங்களை வீடுகள் இருக்குது பின்னால் போய் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் போகல, கொஞ்சம் காலம் எனக்கு அந்த அளவுக்கு இப்போ இப்போதைக்கு இயலாது. கொஞ்சம் தூரம் உங்களுக்காக நடந்து போய் காட்டிட்டு இந்த வீடியோ நிப்பாட்டுறேன். சரி, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. ஏழுமான அளவு கூட்டி கொண்டு வந்து காட்டுறோம்.
பாருங்க, தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. இந்த இதில் இருந்த தமிழர்கள் எல்லாருமே வந்து இப்போ இரணை மாதா நகர் என்று சொல்லி முழங்காவில் கிட்ட, நாச்சிகுடா முழங்காவில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கு கிட்ட இருக்கிறேன். நாச்சிகுடா நாச்சிக்குடாக்கும் முழங்காவிலுக்கு நடுவில் இரணை மாதா நகர் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் இப்போ அந்த பகுதியில் வாழ்கிறார்கள், வசிக்கிறார்கள். தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் இடமேருந்து அங்கே போனோம்னு சொல்லி இங்கே கேள்விப்பட்டோம் நாங்கள். நானும் அருகிலான் இருந்த நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நான் பிறந்தது. என்னுடைய உறவு உறவினர்கள், தம்பியாக்கள், சகோதரங்கள், மற்றது மச்சான்மார் அப்படியெல்லாம் வந்துட்டு போகிறவே. ஆனால் எனக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. கிடைத்தது, நான் வரவில்லை. இன்றைக்கு தான் முதல் முப்பது வருஷத்துக்கு பிறகு, அப்புறம் அந்த முப்பது வருஷத்துக்கு பிறகு முதல் முதல்ல இன்றைக்கு தான் இந்த இடத்த எல்லாம் வந்து பார்க்குறேன். பாருங்கள், இங்கே எப்படி என்ன இங்கே பா பாதை எல்லாம் இருக்குது. இது என்ன காலத்தில் இது? ஆ பழசா புதுசா? புதுசாக கட்டியிருக்காங்க. ம் ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Iranaithivu பகுதியை உங்களுக்கு ஏழுமான அளவுக்கு காட்டியிருக்கிறேன். இதுக்குள்ள தென்னம்பிள்ளைகள்லாம் இருக்குது. இங்கே மக்கள் வசித்ததுக்கான அடையாளங்கள் எல்லாம் நமக்கு நிறைய இருக்குது. இங்கே தென்னம்பிள்ளை இருக்குது, பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. நான் நினைக்கிறேன் காய்த்து ஓய்ந்து விட்டதுண்டு. மற்ற அங்கால பக்கம், தீவுக்கு அங்கால பக்கம் மாடுகள் நிற்கிது, பெரிய கொளுத்த மாடுகள் இருக்குது. இங்கால பக்கம் மாடு இல்லை, இதில்
இது வராது.
அங்கெல்லாம் மாடு. அதான் சின்ன தீவு. இதில் தொடுவதானே சின்ன தீவு.
இங்க மற்ற அந்த குறிஞ்சாலையெல்லாம் இருக்கு.
அட இந்த குறிஞ்சா இருக்கு என்ன, நல்ல மூலிகைகள் எல்லாம் இருக்குது இங்கே. நிறைய மூலிகைகள் இருக்குது. ஆயுர்வேதம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டுபிடிச்சு கொண்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. பாருங்க, அதான் குறிஞ்சான்னு சொல்கிறது. எல்லாம் இந்த இலையெல்லாம் சுண்டி சாப்பிட்டால் பல நோய்களுக்கு மருந்து. சர்க்கரை நோய்கள் எல்லாம் வந்து பறந்துடும்.
இழந்த மரங்கள் இருக்கு.
ஆ இழந்த பழம் இருக்குது, சீசனுக்கு தான் அது காய்க்கும். இதெல்லாம் இந்த இதில் இருக்கிறதெல்லாம் இல்லை இழந்தான் என்ன இந்த காஞ்சிருக்கு.
இளநீர் இருக்கு.
பழக்கிற டைம் பாருனீங்களா இழந்த பழம் பழக்க?
ஒருக்கா வந்து சாப்பிட்ருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்குமே என்ன,
மணியா இருக்கு.
கொஞ்சம் புளிப்புத்தன்மை என்ன.
ஓ, பழத்தை நல்லா இதாக இருக்கு.
ம் ஸோ எல்லாம் நிறைய வளங்கள் இங்கே இருக்குது. ரிசர்ச் பண்ணுற பிள்ளைகள், இப்போ படித்து கொண்டு யூனிவர்சிட்டிஸில் படிக்கிற பிள்ளைகளும் வந்து சும்மா ரிசர்ச் மாதிரி இங்கே வந்து செய்யலாம். கண்டல் நில தாவரங்கள் இருக்குது, நிறைய உயிரினங்கள், கடல் கடல் வாழ் உயிரினங்கள் வந்து இங்கே பெருக்கமடையுது. அதே மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்குது, நிறைய பழைய கட்டடங்கள் இருக்குது. இந்த ஆர்கியாலஜி டீம், அதாவது தொல்பொருள் சம்மந்தமான விஷயங்களில் ஈடுபடுற ஆட்கள் வரலாம். கடல்சார் படிப்பு ஈடுபடுற ஆட்கள் இங்கே வரலாம், விசிட் பண்ணலாம்.
வேறு நிறைய என்ன படிப்பு ஆயுர்வேதத்தோடு சம்மந்தப்பட்ட ஆட்கள் வரலாம், டாக்டர்ஸ் வரலாம், டூரிஸ்ட் இருக்கிறார்கள் வரலாம். இப்படி நிறைய பேர் வந்து இங்கே விசிட் பண்ணி நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு இடம். கட்டாயம் வாங்கோ. வர்றதுக்கு வந்து வேணுமென்று சொன்னால், தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தருவேன். ஓகே, நன்றி, வணக்கம்.